Hi hello welcome back to our channel Anitha Vijay. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் சீக்கிரமாக நீங்கள் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனல் யூடியூப்பில் மானிட்டைஸ் ஆயிடுச்சு. யூடியூப்லேருந்து நம்ம சேனலுக்கு அப்ரூவ் கொடுத்துட்டாங்க. பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருந்த ஒரு விஷயத்த சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட சேனலுக்கு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. இந்த 5 வருஷமாக நம்ம எவ்வளோ சேலஞ்ச் பண்ணி நம்ம இந்த யூடியூப்பை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலே என்ன நினைக்கும்போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. கொஞ்சம் கூட நான் அசரவே இல்லை. எவ்வளோ வந்து கஷ்டம் வந்தாலும் எனக்கு கண்ணிலலாம் வந்து பிரச்சனைலாம் வந்துச்சு. அப்போ கூட நான் ஹாஸ்பிட்டல்லாம் போய் சரி பண்ணிக்கிட்டு, கண் இப்படி இருக்கே, திரும்ப திரும்ப வந்து எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கியே அப்படின்னு வீட்டில் திட்டினாலும் கூட அதெல்லாம் பொருட்படுத்தாமல், இல்லை எனக்கு ஒரு நாள் கிடைக்கும், நான் ஒரு நாள் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முயற்சியாக வந்து நான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தேன். அது வந்து ஒரு சக்ஸஸை கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கும் பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்களா? இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மோட்டிவேஷன் டிப்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு வேலையாகட்டும், என்னவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த வேலையில் கொஞ்சம் கூட இடைவிடாமல் தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் கொடுக்கும், உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உறுதி. சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஸ்டெப்ஸை எடுத்து வைங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு கிளிக் ஆகிடும், எப்பயாவது ஒன்று கிளிக் ஆகிடும். ஓகேங்க, நாம் என்ன சொல்ல வந்தோமோ அதை பார்க்கலாம். ஓகேவா? யூடியூப்பில் சீக்கிரமாக நம்ம மணி ஏர்ன் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்களை சரியாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான். என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, நிறைய பேர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, யூடியூப் பிகினராக இருக்கும்போது வியூஸ் அப்படிங்கிறது வந்து மேக்ஸிமம் கிடைக்காது. சரிங்களா? ஒரு 5 வியூஸு 10 வியூஸு அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். திடீர்னு ஒரு வீடியோ அவங்களது வைரல் ஆயிடுச்சு, அதாவது ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆகுது எல்லார்கிட்டேயும் அப்படின்னா ஒரு 100 வியூஸு, 115 அந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னும்போது நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, 5 வியூஸ் தானே வந்திருக்கு, 10 வியூஸ் தானே வந்திருக்குன்னு ஏற்கனவே போட்ட வீடியோலாம் வந்து வியூஸே போகாமல் இருக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் போயிட்டு டெலீட் பண்ணிடுவோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நிறைய பிகினர் யூடியூபர்ஸ் செய்யக்கூடிய தவறுகள். சரிங்களா? ஏன்னா நானும் வந்து பிகினிங்கில் அதெல்லாம் செஞ்சேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து டெலீட் பண்ணவே பண்ணாதீங்க. வியூஸ் வந்து இன்றைக்கி போகாட்டினாலும் என்னைக்காவது ஒரு நாள் அந்த கண்டென்ட்டுக்கான ஒரு ரீச் இருக்கும். அந்த கண்டென்ட்டுக்கான ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு வரவேற்பு கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் தேடும்போது அது மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு லட்சக்கணக்கில் கூட வியூஸ் போகிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த 5 வியூஸ் 10 வியூஸ் தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை டெலீட் பண்ணுற பழக்கத்தை அறவே தவிர்த்துடுங்க. இது வந்து முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னும் போது முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது கேட்டகரியை சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதை பற்றி வீடியோ போட போகிறீங்க அது வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரணும். குக்கிங்கை பற்றி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியும் அது எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டே வரலாம். குக்கிங் பற்றி டிப்ஸு சொல்லலாம். உங்களுக்கு என்னென்ன வந்து குக்கிங்கில் ஸ்பெஷலாக இன்னோவேட்டிவாக ஏதாவது செய்ய தெரியும் அப்படின்னா அதெல்லாம் வந்து அழகாக கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பாரம்பரியமாக வந்து அந்த காலத்துலேருந்து எப்படியெல்லாம் ஒரு மீன் குழம்பு வைக்கிறாங்க, எப்படியெல்லாம் வந்து அந்த காலத்துலேருந்து ஒரு பிரியாணி எப்படி பண்ணிட்டு வராங்க, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எப்படி சொல்கிறது பாரம்பரியம் மாறாத விஷயங்களை வந்து கொண்டு வர்றது. அப்படி இல்லைன்னா இனோவேட்டிவான ஒரு விஷயங்களை கொண்டு வந்து அது வந்து பெஸ்ட்டாக கொடுக்கறது. இந்த மாதிரிலாம் வந்து குக்கிங்கில் ஏதாவது புதுமையாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக ரீச் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு மறக்கவே கூடாது. கேட்டகரியை வந்து சரியாக சூஸ் பண்ணுங்கள். மிக்ஸ்டு கண்டென்ட் கொடுக்கக்கூடாது. ஏன்னா நான்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் மிக்ஸ்டு கண்டென்ட் கொடுத்ததுனால தான் எனக்கு ரீச் பண்ணுறதுக்கு 5 இயர்ஸ் ஆச்சு. ஓகேவா? இதே நான் சேம் கண்டென்ட் அதை சேம் கேட்டகரி சூஸ் பண்ணி, அதாவது இதே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி சொல்லித்தர யாராவது இருந்து நான் வந்து ஒரே ஒரு கேட்டகரியில் வீடியோஸ் கொண்டு வந்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் ஒரு 1 இயர்லேயே ரீச் ஆகிருக்கலாம். ஓகேவா? நான் செஞ்ச தவறு இது. அதனால் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மிக்ஸ்டு கண்டென்ட் கொடுக்கறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. யாராவது ஒரு சிலர் எனக்கு வந்து மிக்ஸ்டு கண்டென்ட் தான் வரும் அப்படின்றவங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும். அதை விட சரியான விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன போடுறீங்களோ, அது வந்து அந்த கேட்டகரியிலேருந்து கொஞ்சம் கூட மாறாமல் அந்த விஷயங்களே பண்ணிட்டு வாங்க. நீங்கள் டெக்கு, நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டரை பற்றி சொல்கிறீங்க, A to Z கம்ப்யூட்டரில் அதோட ப்ரோக்ராமிங்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரீங்க. கம்ப்யூட்டர் ரிலேட்டடான எல்லா விஷயங்களையும் அப்லோட் பண்ணுறீங்க. ஷார்ட்ஸு, லாங் ஃபார்ம் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கம்ப்யூட்டரை பற்றி தான் சொல்கிறீங்க அப்படின்னா அதுதான் வந்து கேட்டகரி. அந்த ஒரு கேட்டகரியில் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாக உங்களுக்கு ரீச் கிடைக்கும். அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்களை தேடுறவங்க எல்லாரும் உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்ப்பாங்க. சரிங்களா? அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். கேட்டகரியை வந்து சூஸ் பண்ண மறக்காதீங்க. இது பாயிண்ட் நம்பர் 2. ஓகே, அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், வேறு என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தவறான விஷயங்களை பேசக்கூடாது. தவறான விஷயம் அப்படின்னா இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி பேசவே கூடாது. இருக்கிற விஷயங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பேசுங்க. அதுதான் வந்து மக்கள் எதிர்பார்ப்பாங்க, அதுதான் எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க. ஓகேவா? தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணுறது, தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? இப்போல்லாம் சில பேர் வியூஸ்க்காகவே தம்ப்நெயிலில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, உள்ள கண்டென்ட்டில் பார்த்தீங்கன்னா வேறு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி வந்து இருக்கவே கூடாது. வீடியோவில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்களோ அதில் ஒரு பாயிண்ட்டு தான் வந்து டைட்டிலாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணணும். தம்ப்நெயில் வந்து தவறாக க்ரியேட் பண்ணக்கூடாது. இல்லாத ஒரு விஷயத்த, கண்டென்ட்டில் இல்லாத ஒரு விஷயத்த தம்ப்நெயிலாக ஒருபோதும் வைக்காதீங்க. அது வந்து உங்கள் சேனலை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாதது. சரியா? சேனல் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்ப்போம். நல்லா வியூஸ் போன வீடியோஸை பார்த்து வியூஸே போகாத வீடியோஸை டெலீட் பண்ணுறது தப்பு. சரிங்களா? அந்த விஷயத்த செய்யாதீங்க. ஒரு வீடியோ நல்லா நமக்கு வியூஸ் போயிடுச்சு, இந்த வீடியோ என்ன ரெண்டே வியூஸில் நிற்குதே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸை வந்து டெலீட் பண்ணாதீங்க. அது உங்கள் சேனலோட வியூஸை பாதிக்கும். ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டகரியை வந்து சூஸ் பண்ணிவிட்டு வீடியோ போடணும். கேட்டகரி சூஸ் பண்ணாமல் வீடியோ போடாதீங்க, மிக்ஸ்டு கண்டென்ட்டாக போடாதீங்க. இது பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் 2. அடுத்து பார்த்தீங்கன்னா பொய்யான தகவல்களை பரப்பாதீங்க, இல்லாத ஒரு விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஓகே, இருக்கிற விஷயங்களை பேசுங்க. இது வந்து பாயிண்ட் நம்பர் 3. நாலாவது பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலில் ஒரு விஷயமும் கண்டென்ட்டில் ஒரு விஷயமும் ஒருபோதும் இருக்கவே கூடாது. கண்டென்ட்டில் என்ன இருக்கோ அதோட ஒரு பாயிண்ட்டு தான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் நீங்கள் ஒரு டாப்பிக்காக எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும். தம்ப்நெயிலில் ஒரு விஷயம், டாப்பிக்கில் ஒரு விஷயம் போடுறத தவிர்த்துடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்க்கணும். ஓகேவா? அவாய்ட் பண்ணணும், இதை செய்யக்கூடாது இப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ நீங்கள் என்னென்னலாம் செஞ்சால் யூடியூப்பில் சீக்கிரமாக ரீச் ஆகலாம் அப்படிங்கிறது. ஓகே, செய்யக்கூடியது இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா யூடியூப்பில் சூப்பராக வரலாம் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம். ஓகே, நீங்கள் வந்து ஒரு கேட்டகரியை சூஸ் பண்ணி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா வீடியோஸ் போடுறத கண்டினியூவாக செய்யுங்க. அதில் வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. இப்போ வீக்லி உங்களால் 2 வீடியோ போட முடியுது அப்படின்னா அந்த 2 வீடியோவை தவறாமல் வாரம் வாரம் எந்த நாளில் எந்த டைமில் போடுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதே டைமுக்கு அதே நாளில் அப்லோட் பண்ண பாருங்கள். அந்த கண்டினியூவிட்டியும் கன்சிஸ்டன்சியும் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, இது வந்து செய்யணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அது ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் ஒரே கேட்டகரியில் தான் வீடியோஸ் வந்து போடணும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது. ஓகேவா? குக்கிங்னா குக்கிங் பற்றியே போடுங்க, விளையாட்டை பற்றி போடுறீங்கன்னா விளையாட்டை பற்றியே போட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து போட பழகிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு வாரத்தில் 2 லாங் வீடியோ போடுறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு ஷார்ட் வீடியோவாவது போட்டுடணும், ஒரு ஷார்ட்ஸாவது போடணும். நீங்கள் சீக்கிரம் ரீச் ஆகணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 3 ஷார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணணும். டெய்லி 3 ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸை சீக்கிரமாக எடுக்க முடியும், வியூஸை வந்து சீக்கிரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு போக முடியும். ஓகே, ஸோ இது வந்து மறக்காமல் பண்ணுங்கள். அதே பார்த்திங்கன்னா நீங்கள் வாட்ச் டைமை 4000 வாட்ச் டைமை வந்து சீக்கிரம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு லைவ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள், நம்மளுக்கு இன்றைக்கி தான் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரே மாதத்தில் கூட உங்களால் உங்களோட சேனலை மானிட்டைஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து ஒரு 500 சப்ஸ்கிரைபர் இருந்தாலே போதும், லைவ்லாம் வந்து போடலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் லைவ்லாம் போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே எப்போனே சொல்ல முடியாது, ஒரு 3 மாதத்துலேயே கூட உங்களோட சேனல் மானிட்டைஸ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா 2 மாதத்துல கூட ஆயிடலாம். அந்த அதிசயம்லாம் வந்து எப்படி நடக்குன்னே தெரியாது மீடியாவில். சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போடக்கூடிய கண்டென்ட்டை பொறுத்து, நீங்கள் நல்ல கண்டென்ட்டாக வந்து லைவில் போட்டிங்க அப்படின்னா அப்போ வந்து மக்கள் வந்து எங்கேருந்து தான் வருவாங்கன்னே தெரியாது, மொத்தமாக அப்படியே குவிஞ்சிடுவாங்க. ஸோ எப்போ வேணாலும் அந்த மாதிரி அதிசயங்கள்லாம் நடக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா லைவ் போட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக ரீச் ஆகிடலாம். ஓகே, என்னென்ன செய்யக்கூடாது என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து நாம் பார்த்தாச்சு. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நான் வந்து ரொம்ப பேசிக்காக ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயங்களை மட்டும் கொண்டு வந்து சொல்லியிருக்கேன். ஓகேங்க, இப்போ வந்து நான் இதெல்லாம் பார்த்த உடனே எனக்கு வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணுன்னு ஆசை இருக்குது, அதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரே ஒரு சாதாரண ஆண்ட்ராய்டு ஃபோன் இருந்தால் போதும். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நெட் பேக்கேஜ் வந்து போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் வேறு என்னென்னா ஒரு ஸ்டாண்டு கூட நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ வந்து நான்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து தான் ஸ்டாண்ட்லாம் வாங்கினேன். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்படி வேணால் எங்கே ஒரு ஹைட்டு என்னோடய ஃபேஸ் தெரிகிற மாதிரி ஏதாவது ஒரு ஹைட்டான இடத்துல வைக்க முடியும் அப்படின்னா அங்கே ஃபோனை வச்சுட்டு நான் பட்டனை அப்படியே ஷூட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஷூட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட வாய்ஸ் வந்து நல்லா போல்டாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு மைக்கு கூட தேவை கிடையாது. ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வித்து நெட் பேக்கோடு இருந்தால் போதும், நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை யூடியூப்பில் எடுத்து நாம் போடலாம். ஓகேங்களா? ஸ்டாண்டும் வந்து அவசியம் கிடையாது, மைக்கும் வந்து அவசியம் கிடையாது. ஸ்டாண்ட் நம்ம எங்கே வேணாலும் நம்ம ஃபேஸ் தெரிகிற மாதிரி அழகாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், நல்லா வெளிச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல. அதுக்கப்புறம் நம்மளோட வாய்ஸ் நல்லா போல்டாக இருந்துச்சு அப்படின்னா மைக்கும் தேவையில்லை. ஓகேங்க, எனக்கு தெரிஞ்ச யூடியூப் ரிலேட்டடான சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொன்னதில் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த வீடியோ யாரும் ஒருத்தருக்கு ரீச் ஆனால் கூட எனக்கு அது மிகப்பெரிய ஹாப்பியை கொடுக்கும். ஓகேங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸை நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் காமிக்கும். அந்த ஜாயின் பட்டனில் நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யூடியூப் ரிலேட்டடான எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் என்ன டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? பாய்.